இதை அப்படியே மார்க் பண்ணிக்குவோம், சுற்றி வரும். இப்போ நம்ம ஸ்லீவுக்கு வச்ச அளவை வந்து ஒன்ஸ் இங்கே மார்க் பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 6.5 வைக்கலாம் ஃப்ரண்ட் நெக் உங்களுக்கு. இந்த ஹூக் சைடு மட்டும் வச்சு நம்ம வரைஞ்சிக்கணும். இப்படி வச்சுக்குவோம். ஓகேங்களா? இப்போ மேலே இந்த இடம் கரெக்டாக ஈவனாக பிடிச்சிக்கோங்க. இந்த ஸ்லீப்பிங் லைன், அதாவது இந்த தையலும் அந்த மேலே இருக்க ஷோல்டர் அளவு ஒரே அளவு வச்சுட்டு, தென் அதுக்கப்புறம் இந்த இடம் கொஞ்சம் தையலுக்கு விட்டுட்டு இது எவ்வளோ வருதோ அப்படியே வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வளைச்சிக்கோங்க.
அவங்க லைனிங் கிளாத்தை தைச்சிருக்கனால இன்னுமே இது ரொம்ப எக்ஸ்ட்ரா குறைஞ்சிருக்காங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்குவோம். ஏன்னா என்ன ஆகும்னா ஸோ கண்டுட்டு போகிறதுக்கு பார்க்கும், லூஸ் கொடுக்கும். இந்த துணி வந்து நல்லாவே லூஸ் கொடுக்கும். அதனால் நம்ம ரொம்பவும் வளையாமல் கொஞ்சம் முன்னாடி திருப்பிக்கலாம். இது கணக்காக இருக்கும். இந்த இறக்கத்தை மார்க் பண்ணிக்குவோம். மேலே பிடிக்க, நடுவில் பிடிக்க, நடுவில் ஒரு அரை இன்ச்சு, கால் இன்ச்சு, கீழே ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் 1.25 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்குவோம். இவங்களுக்கு ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். 13 இன்ச்சா போதும். 13.25 வருது, 13 போதும். இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போம். 2.5. ஸோ 2.75 வச்சுருக்காங்க. உள்ளே பிடிக்கிறதும் 1.25 1.25 2.5 வச்சுக்குவோம். இந்த சைடு அளவு அவங்க நல்லாவே இறக்க வச்சுருக்காங்க. இது நல்லா மேலே தூக்கி அவங்க இது பண்ணியிருக்கனால நம்ம இங்கே வச்சு பார்ப்போம். இந்த அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்த அளவு வச்சுருக்காங்க, அதை வச்சுக்குவோம். இப்போ இதில் வந்து உள்ளே கொஞ்சம் குறைஞ்சிடலாம். இப்போ இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கட்டிங் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த அளவுகளை எழுதிக்கலாம். 6.5 ஃப்ரண்ட் நெக் 6.5. இதை நம்ம எழுதாமல் நம்ம ஜஸ்ட் வரைஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நமக்கு அடுத்த டைம் கட் பண்ணும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டோட்டல் ஹைட் 13, இந்த ஹைட் 6.5, இது 5.1, இது 2.75, இது 2.5, இது 5.5, இது 5.5.
இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கட்டிங் வீடியோ தான் அதிகமாக போட்டிருப்பேன். ஏன்னா ஸ்டிச்சிங் வந்து வேறு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, நானும் சில டைம் பண்ணுவேன். ஸோ நம்ம பண்ணும்போது எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையறதில்ல. அதனால் சில வீடியோ வந்து ஸ்டிச்சிங் வீடியோ என்னால் போட முடியாமல் இருக்குது. இப்போ இந்த அளவு கூட ஒருத்தர் மேலே வேணுங்கிறாங்க, ஒருத்தர் கீழே வேணுங்கிறாங்க. ஸோ அவங்க ட்ரெஸ்ஸில் என்ன அளவு இருக்கோ அதவே நம்ம வச்சிடலாம். அதே மாதிரி இந்த பாயிண்ட்டு பிடிக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ இதுவுமே இவங்க ட்ரெஸ்ஸில் என்ன இருக்கோ அதுவே நம்ம வச்சிடலாம். வாழ்க வளமுடன். Thank you for வாட்சிங் this channel.